உங்களை தூக்கி எறிந்தவர்கள் உங்களை நினைச்சு வருத்தப்பட வேண்டுமா? இல்ல அதையே நினைச்சுக்கிட்டு நீங்க அழுது புலம்ப போறீங்களா? வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு பொய் இருக்கு. அது என்னன்னா, நம்ம நல்லவங்களா இருந்தா எல்லாருக்கும் நம்மள பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. நம்ம அன்பானவங்களா இருந்தா இந்த உலகம் நம்மள மதிக்கும் அப்படின்னு நினைக்கிறது. நாம இந்த சினிமாவுல வர்ற தியாகிகள் மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டோம். நம்மள மிதிக்கிறவங்கள கூட நாம மதிக்கணும்னு ஒரு நினைப்போடு சுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம மத்தவங்கள மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற போதுதான் மத்தவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம தலை மேல காலை வச்சு மிதிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. எப்பவுமே வளைஞ்சிருக்க மரத்தையும் வளைஞ்சிருக்க ஆணியையும் யாரும் அடிக்க மாட்டாங்க, வெட்ட மாட்டாங்க. ஆனா நேரா இருக்க மரமும் நேரா இருக்க ஆணிக்குதா முதல்ல அடி விழும். இதுக்குன்னு நீங்க நேர்மையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா அந்த நேர்மையே மத்தவங்க பயன்படுத்தி உங்களை அவங்களுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. கடைசியில நம்மளை கைவிட்டுடுறாங்க. இந்த எட்டு விஷயங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த எட்டு தந்திரங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்போ உங்க எதிரிகளை சும்மா கதற விடலாம். விஷமே இல்லாத பாம்பா இருந்தா கூட ஒரு சில சமயங்கள்ல நம்ம சீறிதான் ஆகணும். இந்த விஷயத்தை முழுசா கேட்டுக்கிட்டு போங்க. இந்த எட்டு விஷயத்துல எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாம போனா கூட உங்க வாழ்க்கைய மத்தவங்க காலால மிதிச்சு விளையாடுவாங்க. இந்த எட்டு விதிகள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் கையில் தரும். வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் ஆர் ஜே எஸ் கே. வணக்கம் நண்பா. இந்த வார்த்தைகள் உன் மனசை காயப்படுத்தல்ல, உன் மனசை காப்பாற்ற. நீ யாருக்கோ உண்மையாக இருந்த அவர்களுக்காக எல்லாமே பண்ணீங்க. ஆனா பதிலுக்கு கிடைத்தது என்ன? மௌனம், புறக்கணிப்பு, மறந்து போன மாதிரி நடக்கிறாங்க. ஆனா வாழ்க்கை உங்களுக்கு மெதுவாக சொல்லிக் கொடுத்த உண்மை என்ன தெரியுமா? எல்லோருக்கும் நம்மளை பிடிக்க வைக்க முயன்றால் நம்மையே நமக்கு பிடிக்காமல் போய்விடும். இந்த உரை அறிவுரை மட்டுமில்லை, இது நீ மீண்டும் உன்னை நேசிக்கத் தொடங்க ஒரு சிறிய வழிகாட்டி. சாணக்கியர் ஏன் இன்றும் பொருந்துகிறார் தெரியுமா? சாணக்கியர் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் மனித மனத்தை புரிந்தவர். மனிதர்களின் முகமூடியையும் உண்மையான முகத்தையும் பார்த்தவர். அவர் சொன்ன வாழ்க்கை தத்துவங்கள் இன்று நம் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் மன போராட்டங்களுக்கும் அப்படியே பொருந்துகின்றன. இப்போது அந்த எட்டு தந்திரங்களை நண்பனாய் சொல்கிறேன். முதலாவது விதி ஒன்று, கெஞ்சும் அன்பு மதிப்பை குறைக்கும் நண்பா. யாராவது உன்னை விட்டு போகும்போது நீ அவர்களை தொடர்ந்து அழைத்தாயா? ஒரு முறை பேசலாமா என்று மீண்டும் மீண்டும் கேட்டாயா? அது அன்பு போல தோன்றும். ஆனா உண்மையில் அது உன் சுயமரியாதையை மெதுவாக இழப்பது. சாணக்கியர் சொல்வது, யாரிடம் நீ கெஞ்சுகிறாயோ அவன் உன்னை மதிக்க மாட்டான். உன்னை விட்டு போகிற ஒருவரை பிடித்திருக்க முயற்சிப்பதை நிறுத்து. அவர்கள் போகிறார்கள் என்றால் அது அவர்களின் மனநிலை, அதில் உன் மதிப்பு குறையவில்லை.
இரண்டாவது விதி, போலியான சிரிப்பு மனதை உடைக்கும். சிலர் உள்ளுக்குள் அழுகிறார்கள், ஆனா வெளியில நான் சரி என்று காட்டுகிறார்கள். அது மற்றவர்களை ஏமாற்றலாம், ஆனா உன் மனதை ஏமாற்ற முடியாது. சாணக்கியர் சொல்கிறார், உண்மையில்லாத வாழ்க்கை நீண்ட நாள் நிலைக்காது. வலி இருந்தால் ஒப்புக்கொள், கண்ணீர் வந்தால் அழு. அது பலவீனம் அல்ல, அது குணமடையும் ஆரம்பம். மூன்றாவது விதி, சில நேரம் மௌனமே மரியாதை கற்றுத்தரும். யாராவது உன்னை உதாசீனப்படுத்தினால், நீ தொடர்ந்து பேசினால் அவர்கள் மனம் மாறும் என்று நினைக்கிறாயா? பல நேரம் அது நடக்காது. அவர்கள் உன்னை இன்னும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளத் தொடங்குவார்கள். சாணக்கியர் சொல்வது, அமைதி சில சமயம் வார்த்தைகளை விட வலிமையானது. நீ பேசாமல் விலகும் போதுதான் சிலர் உன் மதிப்பை உணர ஆரம்பிப்பார்கள். நான்காவது விதி, தேடாதே. வளர்ந்தால் அவர்கள் நினைப்பார்கள். யாரையாவது தொடர்ந்து தேடி ஓடும்போது அவர்கள் உன்னை எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனா நீ உன் வாழ்க்கையில் கவனம் செலுத்தத் தொடங்கினால், உன் கல்வியில், உன் வேலையில், உன் ஒழுக்கத்தில், அப்போதுதான் சிலருக்கு உன் அருமை புரியும். சாணக்கியர் சொல்வது, மனிதனின் மதிப்பு அவன் வளர்ச்சியில் தெரியும். ஐந்தாவது விதி, உண்மையான பதில் அமைதியான முன்னேற்றம். பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று தோன்றுகிறதா? அதற்கான சிறந்த வழி சத்தமாக சண்டை போடுவது அல்ல, அமைதியாக முன்னேறுவது. நீ உயரும்போது அவர்கள் மனசில் இயல்பாக ஒரு வருத்தம் வரும். இவனை நாம் தவறாக மதித்து விட்டோமோ? அதுதான் உண்மையான பதில். ஆறாவது விதி, மன்னிப்பை வார்த்தையால் அல்ல, நடத்தையால் மதிப்பிடு. சாரி என்று சொல்லுவது எளிது, ஆனா உண்மையில் மனம் மாறுவது கடினம். சாணக்கியர் சொல்வது, வார்த்தையை விட செயலையே நம்பு. யாராவது உண்மையாக மாறியிருக்கிறார்களா என்பதை அவர்களின் தொடர்ந்த நடத்தையால் மட்டும் தீர்மானிக்க வேண்டும். ஏழாவது விதி, எல்லையில்லாத அன்பு சுயமரியாதையை அழிக்கும். அன்பு கொடுப்பது நல்லது, ஆனா எல்லையில்லாமல் சகிப்பது ஆபத்து. எல்லாவற்றையும் சகிப்பது புனிதமில்லை. சில நேரங்களில் அது நம்மையே இழக்கச் செய்கிறது. சாணக்கியர் எச்சரிக்கை, எல்லைக்கு மீறிய கருணை உன்னை அழிக்கும். அன்பு கொடு, ஆனா உன் மரியாதையை விட்டுக் கொடுக்காதே. எட்டாவது விதி, உன்னை நேசிக்காமல் உன் வாழ்க்கை நிம்மதியாகாது. இந்த எல்லா தந்திரங்களின் அடிப்படை ஒன்றுதான், சுயமரியாதை. நீ உன்னை மதிக்கவில்லை என்றால் உலகமும் உன்னை மதிக்காது. உன் மனம் முக்கியம், உன் உணர்ச்சி முக்கியம், உன் வாழ்க்கை முக்கியம். சாணக்கியரின் உண்மை, தன்னை மதிக்கும் மனிதன் மட்டுமே உலகத்தை நேராக எதிர்கொள்ள முடியும். நண்பா, நீ உடைந்தவன் அல்ல, நீ காயப்பட்டிருக்கலாம். ஆனா நீ உடைந்தவன் அல்ல. நீ ஏமாந்திருக்கலாம். ஆனா நீ முட்டாள் அல்ல. நீ இன்னும் நல்ல மனசோடு இருக்கிறாய் என்றால் அதுதான் உன் அழகு. இந்த எட்டு தந்திரங்கள் உன்னை கடினமாக மாற்றல்ல, உன்னை பாதுகாக்க, உன்னை விழிப்புணர்வுடன் வாழ வைக்க, உன்னை மீண்டும் நீயாக மாற்ற. இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் மன அமைதியே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி. நீ மதிப்புள்ளவன் நண்பா. அதை யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.